Tamil மக்களினுடைய காணிகளை ஆக்கிரமித்து சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கின்ற திஸ்ஸ என்கின்ற விகாரை கட்டுமானத்தை அகற்றுமாறு கோரியும், எமது காணிகளை எமது மக்களிடமே மீள ஒப்படைக்குமாறு கோரியும் நாளை பிற்பகல் நான்கு மணிக்கு ஒரு பாரிய எதிர்ப்பு போராட்டம் ஒன்றை காணிகளை பறிகொடுத்த எமது உறவுகளும் நாங்களும் அழைப்பு விடுத்திருக்கின்றோம். இதற்கு தாயக தமிழ் மக்கள் பெருவாரியாக வந்து உங்களது பரிபூரண ஆதரவை தர வேண்டும் என்று கேட்டு நிற்கின்றோம். ஏனென்றால் வடமாகாண ஆளுநர் முதல் ஒரு சில கோமாளித்தனமான பாராளுமன்ற உறுப்பினர்கள் வரை ஜேவிபியினுடைய உறுப்பினர்கள் உட்பட அத்தனை பேருமே இந்த காணிகளை சட்டவிரோதமாக ஆக்கிரமிப்பதற்கு முண்டு கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கு நாங்கள் எமது செய்தியை தெளிவாக நாளைக்கு வழங்க வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்கிறது. அல்லது இத்தகைய காணி ஆக்கிரமிப்புகள் வடகிழக்கெங்கும் விஸ்வரூபம் எடுக்கும், எமது அடையாளங்கள் மண் பறிபோகும். நாளைக்கு எதிர்காலத்தில் தமிழன் என்ற ஒரு இனம் இந்த நாட்டிலே வாழ்ந்ததற்கான எச்சங்களையும் துடைத்து முற்றாக அழித்து விடுவார்கள். இவற்றுக்கு எதிராக எமது மிக காத்திரமான எதிர்ப்பை பதிவு செய்வதற்காகவும், இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை என்பதை பறைசாற்றுவதற்காகவும், எமது பிள்ளைகளினுடைய எதிர்கால இருப்பிற்காகவும் உங்கள் அனைவரையும் அன்புரிமையோடு அழைத்து நிற்கின்றோம். நாளை பிற்பகல் நான்கு மணி முதல் நாளை மறுதினம் ஆறு மணி வரை தையிட்டியிலே தமிழினத்தினுடைய எதிர்கால இருப்பிற்காக, தமிழ் தேசியத்திற்காக அத்தனை தமிழ் மக்களும் பெருவாரியாக திரள்வோம். நன்றி.
தையிட்டி விகாரை தொடர்பாக பௌர்ணமி அன்றைக்கு போராட்டத்தை போராட்டம் செய்வதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றிருக்கிறது. டிடிஎன்ஏ இதிலே முழு ஆதரவை தெரிவிக்கும். அந்த வகையிலே எங்களுடைய இந்த போராட்டத்திலே நாங்களும் கலந்து கொள்ள இருக்கிறோம் என்பதை குறிப்பிட விரும்புகின்றோம். உண்மையிலே அது உடைக்கப்பட வேண்டிய ஒரு விடயம். ஏனென்றால் எந்த ஒரு சட்ட ரீதியான நடவடிக்கைக்கு உட்படுத்தாத இன்றைக்கு வடக்கு கிழக்கிலே புத்தபிக்குகள் அல்லது இந்த திணைக்களங்கள் நினைத்ததை செய்கின்ற விடயங்களாகத்தான் இப்பொழுது பல விடயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த விகாரை சம்பந்தமாக எங்களுடைய நிலைப்பாடு அது உடைக்கப்பட வேண்டும். அதற்கான இடத்தை அவர்கள் பரிசீலிக்கலாம். அது அது எங்களுக்கு தேவையற்ற ஒரு விடயம். ஆகவே இந்த விடயத்திலே இந்த போராட்டத்திலே நாங்கள் ஆதரவு தெரிவிக்கின்றோம். எனவே மக்களுடைய விருப்பமும் அதுதான். எனவே இந்த விகாரை இல்லாத இல்லாமல் செய்யப்பட வேண்டும் என்பதிலே நாங்களும் ஆதரவை தெரிவிக்கின்றவர்களாக இருக்கிறோம்.